ரொம்பவே சூப்பரான நல்ல ஸ்பைசியான தக்காளி கில்லி பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயில் நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி நான் 4 தக்காளி எடுத்துக்கிறேங்க. ஒரு 10 பல் வெள்ளை பூண்டு, நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் காஷ்மீரி சில்லி தான் மிளகா தான் போட்டிருக்கேன். இது வந்து காரம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நான் 4-5 மிளகா போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா தோல் வந்து கலண்டு வரும்போது இதை நல்லா ஆற வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். 2 நல்லா காஞ்சவொடனே 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பட்டை ஏலக்காய் கிராம்பு பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா குழந்தைகளுக்கு நல்லா ஸ்பைசியான கலர் கொடுக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நான் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். அதாவது பெரிய ஸ்பூனில் 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டே தக்காளி பழம் போட்டிருக்கிறோம், அது கூடவே நான் 2 தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பார்த்திங்கன்னா பட்டை கிராம் ஏலக்காய் பிரியாணி பவுடர் மசாலா பவுடர் வந்து நான் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுக்கு கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். அதாவது பெரிய டம்ளரில் நான் 2 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி நிறையா மல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. காரம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். குறைவாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 1/2 டீஸ்பூனுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். நல்லா இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர நல்லா வதக்கிக்கலாம். நான் சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்துக்கிறேன் இதுக்கு. நீங்கள் நார்மல் அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம் தாராளமாக. தயிர் வந்து நான் 1.5 கரண்டி ஊற்றிருக்கிறேன். புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். ஏன்னா தக்காளியும் நம்ம நிறையா போட்டிருக்கிறோம். அதனால் புளிப்பில்லாத தயிராக இருந்தால் மஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
பார்த்திங்கன்னா இப்போ நல்லா க்ரீமியாக நல்லா ஸ்பைஸியாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இப்போ நல்லா இது வதங்கிருச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம் இப்போது. அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி நான் அந்த ரேஷியோவில் தான் நான் ஊற்றிக்கிறேன். நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போடணும். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு. இப்போ நல்லா அரிசியிலேருந்து தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் இருந்தால் போடுங்க. இப்போ வந்து இது நல்லா கலரி கொடுத்துக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ண வேணாம், சாதாரண மூடி இருந்தால் போடுங்க போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி கொடுத்துருங்க. இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு ஈவனாக இருக்கும். நல்லா மணமாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. குக்கர் மூடியை வந்து நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 மினிட்ஸ் அல்லது ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். சூப்பரான நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. ஓப்பன் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக நமக்கு நல்லா கிளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இதுக்கு சைட் டிஷ்க்கு ஆனியன் ரைத்தாவும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக குக்கும்பர் வச்சுருக்காங்க. Thanks for வாட்சிங்.